அன்பிற்கினியவர்களே, கம்பத்தில் கொடியிருக்கும், கவிதையில் வெடியிருக்கும். இவர் கையில் அதில் கம்பு இருந்தால் அது மிகப்பெரிய சிம்ம குரலை எடுத்திருக்கும். நாடார்களை காக்கும் நானிலம் தலைவன், நிஜ சூப்பர் ஸ்டார் என்று நம் நாடார்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவன் நம் அண்ணாச்சி ஜாக்குவார் தங்கம் அவர்களை கண்டன வீர உரையாற்ற இதோ அழைக்கிறேன் உங்களுடைய கைத்தட்டலோடு.
வந்திருக்கும் நாடார் குலத்தின் ஒவ்வொரு நாடாரின் உடம்பிலும் ஓடிக்கொண்டிருக்கும் துளி ரத்தத்திலும் நாடார் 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 என வீரம் கொப்பளிக்க எம் குல சிங்கங்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் நாடாருக்கு எது வந்தாலும் தன் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் மாபெரும் தலைவர் கூட்டமே, உங்கள் அனைவருக்கும் என் கரம் கூப்பி சிரம் தாழ்த்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Cbse பாடத்துல நம்ம சமுதாயத்தை தவறா தெரிவிச்சாங்க அந்த மலையாளி, அவன் குடும்பத்துல தான் மேலாடை இல்லாம இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்களே ஒழிய, நம்ம குடும்பத்துல வந்து 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நல்ல நகை போட்டு நம்ம வந்து போடுறத நகை தான், சாதாரண நகை இல்ல. ஒவ்வொரு வீட்டிலையும் 500 பவன் நகை மண்பானைக்குள்ள வச்சிருப்போம். அந்த ஜாதி நாடார் ஜாதி. கொடுப்பது யார்? இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்த இந்தியாவிலே கொடுப்பது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், யார் கொடுத்து வாழ்கிறார்கள்? நாம் தான் கடை வச்சு நம்ம கிட்ட இல்லைனாலும் எடுத்து கொடுக்கிற ஒரே ஜாதி இந்த நாடார் ஜாதி மட்டும்தாயா. 4 மணிக்கு எழுந்திருச்சு இரவு 12 மணி வரைக்கும் தூங்காம மக்கள் சேவை செய்யும் ஒரே இனம் இந்த நாடார் இனம் மட்டுமே. நம்மள கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம படைச்சோம், ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் நாம படைச்சோம். பள்ளிக்கூடத்தை பின்னாடி உட்கார சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவுல எங்க இருந்தாலும் நாடார் பள்ளிக்கூடம் தான் இருக்கு, வேற எந்த பள்ளிக்கூடம் கிடையாது. இன்னைக்கு வெள்ளை நிதி வந்தாங்க, அதிக பணம் கொடுத்தது யாரு? யாரு? சினிமாக்காரங்க? நாடாரினம் மட்டும்தான். 5 கோடி கொடுத்தாரு லாட்டரி அதிபர், 1 கோடி கொடுத்தாரு நம்ம சரவணா. இது மாதிரி மசாலா, இது மாதிரி கோடி கோடியா கொடுத்தது இந்த நாடார் சமுதாயம் மட்டுமே. இந்த நாடார் சமுதாயத்தில் இருக்கின்றால் அரசாங்கம் முன்னாடி நிக்கணையா? அரசாங்கம் முன்னாடி நிக்கணும். முதல்ல நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறதுல நம்ம அரசாங்கத்தை காப்பாற்றணும் தான் உண்மை. யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? டாக்டர் கலைஞர் ஒரு வாட்டி பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நான் எங்க அரசு பண்றதை விட உங்க நாடார் சமுதாயம் தாயா அதிக சம்பளம் கொடுக்குதுன்னு சொன்னாங்க.
அந்த சமுதாயத்தில் பிறந்த நம்மை இழிவுபடுத்தினால் விடவே விடவே கூடாது. அதுக்காக போய் அடிக்கணும்னு சொல்லல. ஏன்னா நான் கரண்ட்னா ஒயர், நாடார்னா ஃபயர். இந்த அரிசி அரைச்சா மாவாகும், ஆனா நாடார் அடிச்சா மரணம் தான். அதை யாராலையும் மாத்த முடியாது. நமக்கு இப்போ ஒரு சூரியன் ஒரு சந்திரன் இருக்கு. யாரு சூரியன்? அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்கள் சூரியனாக இருக்கிறார். அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் நிலவாக இருக்கிறார். நம் இன மக்கள் அனைவருமே நட்சத்திரமாக இருக்கிறோம். பகல்ல நம்ம தெரிய மாட்டோம், மேடையில தெரிய மாட்டோம், இரவுல நம்ம தான் தெரியும் சூரிய நட்சத்திரமா. அந்த நட்சத்திரம் தான் நீங்க எல்லாருமே. இந்த நட்சத்திரங்கள் இந்த Cbse பாடத்தை கூண்டோட கூண்டோட தொடர்ச்சி எரிவோம். ஏற எரிஞ்சிட்டோம். பண்பண்ணன் கலைக்கூட்டத்தை சொல்ல சொன்னாங்க, நான் ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன், கண்டபடி கோர்ட்டுக்கு போவேன்னு சொன்னாரு. அந்த ஆர்டர் எல்லாம் வச்சு நம்மளும் சட்டப்படி தான் இதை தொடர்ச்சி எடுக்கணும். எனக்கு என்னமோ இப்ப கூட ஒரு தகவல் சொன்னாங்க, அது எடுத்தாச்சு, அடுத்த மாசத்துல இருந்து ஜனவரி மாசத்துல இருந்து அது வராது அப்படின்னு சொன்னாங்க. வரலன்னா நல்லது, வந்தா அதை விட நல்லது. நாடார் பலம் என்னன்னு தெரியும். நாங்க பழகுறதுக்கு ரொம்ப இனிமையானவங்க, ஆனா பாசம் காட்டுறது ரொம்ப நல்லவங்க. ஆனா எதிர்த்தா எங்க வீரம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும். உலகத்திலேயே வந்து மனிதன் தான் இருக்கிறான். நாடார் சமுதாயத்துல மட்டும்தான் இறைவன் இருக்கிறான். ஐயா வைகுண்டசாமி அவர்கள் நாடார் வம்சத்தை சேர்ந்தவர்கள். ஐயா சேர்மன் அவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். வேற எந்த இடத்திலாவது சாமியா தெய்வமா வழிபடுறாங்களா? கிடையாது. நம்ம சமுதாயம் உயர்ந்த சமுதாயம். அப்படி அதான் உண்மை. பத்திரகாளி அம்மா வளர்த்தவங்க நம்ம, பத்திரகாளி அம்மா வாரிசு நம்ம. நம்மளை வந்து யாரும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாத்திலையும் எதிலையும் எப்பவும் எங்கேயும் உயர்ந்தவர்கள். இதில் யாருக்கும் மாற்று கருத்தோ மறுப்போ கிடையாது. நம்ம யாருக்கும் எதையும் விட்டு தர தயாரா இல்லை. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு அரிநாடார் அவர்களுக்கு ஒரு ஓங்கி கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இது செய்யணும்னு நினைச்சார்ல அவருக்கு.
அன்பு சகோதரர் முத்துரமேஷ் அவர்களுக்கும் கைத்தட்டுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் டே நைட் பார்க்காம உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்பு நம்ம சமுதாயத்தை மேல கொண்டு போறதுக்காக. இது மட்டுமா, இன்னைக்கு வந்து கஜா புயல பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் உதவி பண்றது யார் தெரியுங்களா? நான் கூட இப்ப போய் இப்ப தான் வந்தேன். போய் மக்களுக்கு உணவு, புடவை, நைட்டு இது போன்ற பல ஜாமான் கொடுத்தோம். யாரு கொடுக்குறா? நான் போய் கடையில போன் பண்ணி கேட்டு அரிசிலாம் மூட்டை மூட்டையா இறக்குறாங்க. யார் தெரியுமா? நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் நம்ம சமுதாயம் மட்டுமே உண்டு. எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. ஆக இந்த Cbse பாடத்தை இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அரசாங்கம் தொடை தெரியாவிட்டால் நாம் மிகப்பெரிய போராட்டம் எங்க எங்க மத்திய அரசு அலுவலகம் இருக்கோ அங்க போராடுவோம். புரட்சி தலைவர் அவர்கள் சொன்னாங்க, நாடார் சமுதாயம் இந்த நாட்டை ஆண்ட சமுதாயம் அப்படின்னு சட்டசபையில் சொன்னாங்க. நம்ம ஆண்ட சமுதாயம் எவருக்கும் அடிமை சமுதாயமா கிடையாது. ஆண்ட சமுதாயம் நம்ம எந்த இடத்துல நம்மளை விட்டு கொடுக்க நம்மளும் தயாரல்ல, நம்ம சமுதாய தலைவர்களும் சரியா விட மாட்டாங்க. எப்பவும் நம்ம சமுதாய தலைவர் கூட கூட நிற்போம், உறுதுணையா நிற்போம். எந்த இடத்துல நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம்னு இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு ஒரு 2 நிமிஷம் தான் சொன்னாங்க, நான் 4 நிமிஷம் பேசி நினைக்கிறேன். உங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்க வந்து காவல் காத்து கொண்டிருக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வந்து எல்லா சமுதாயத்தை சேர்ந்து வந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? நாடார் சமுதாயத்திட்ட மட்டும்தான் எல்லா சமுதாயம் அண்ணன் தம்பியா பேசுவாங்க. மயில்சாமி சொன்னாப்ல, மயில்சாமி நான் அண்ணாச்சின்னு எனக்கு 5 வயசுல சொல்லி விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அண்ணாச்சி அண்ணன் அவன் தான் அள்ளி கொடுப்பான். அந்த நாடார் குலத்துல பிறந்த நம்மளை யாரு யாரு குறை சொன்னாலும் அனைத்து சமுதாயமும் நமக்கு துணையா இருக்கும். ஏன்னா நாம் ஒரிஜினல் தமிழர்கள், நாம் வந்து ஒரிஜினல் தமிழர்கள். எப்படி பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் உற்பத்தி ஆகும்போது தமிழ் உற்பத்தி ஆச்சோ, அந்த மாதிரி இந்த நாடார் சமுதாயமும் உற்பத்தி ஆச்சு. அண்ணன் கலக்கோட்டை சொன்ன மாதிரி அவங்க வந்து நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு, ஏன்னா வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம், நம்மளும் அதே மாதிரி யார் வந்தாலும் வாழ வைப்போம் நாடார்கள். அதனால நம்ம ஏமாந்துட்டோம், திண்ணையில படுத்துட்டு வீட்டை விட்டோம். அதுல நம்மள மேல பொய்யா கேஸ் போட்ட மாதிரி நம்ம ஆடை இல்லாம இருந்த மாதிரி ஒரு கதையை கிளப்பி விட்டது தான் அவங்க அந்த மலையாளியோட கதையுடைய. இப்ப கூட அண்ணன் புழல் தர்மராஜ் அவர்கள் ஒரு ஆதாரமா ஒண்ணு எடுத்து வச்சிருக்காங்க. எங்க அண்ணன் புழல் தர்மராஜ், ஆனா கொடுங்க ஒரு நிமிஷம். இதை பாருங்க, இது வந்து மலையாளி 200 வருஷத்துக்கு முன்னாடி இது ஆதாரத்தோட எடுத்தது. இது வந்து சும்மா நம்ம வரைஞ்சது கிடையாது. இது நம்ம சமுதாயம். அந்த காலத்திலே நகை நட்டோட வாழ்ந்த நம்ம சமுதாயம்.
இந்த சமுதாயத்தை குறை சொல்பவன் நாய்க்கு சமமானவன். இந்த சமுதாயத்தை குறை சொன்ன அவனை சட்டப்படி தண்டிப்போம், அல்லது நாம் வீரமாக அவனை தண்டிப்போம். இதுதான் நான் உங்களுக்கு அனைவருக்கும் சொல்ல வேண்டிய அனைத்து. அதுக்காக நீங்க போய் அடிச்சிடாதீங்க. ஏன்னா சீமான் சொன்ன மாதிரி நாங்க இருக்கோம், எல்லாமே அடிக்கிறதுக்கெல்லாம் நாங்க இருக்கோம். நீங்க எதுவும் அடிக்காதீங்க. நீங்க நம்ம குடும்பத்தை காப்பாத்துங்க, அம்மாவை காப்பாத்துங்க, அப்பாவை காப்பாத்துங்க. நம்ம மனைவிமார்களை நகை நட்டோட வாழ வைக்கிற ஒரே ஜாதி இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்துல பிறந்திருக்காங்க காலர் அப்படி தூக்கி விட்டு நடக்கலாம். யாராவது பண்ண முடியுமா? இந்த சமுதாயத்தை குறை சொல்பவன் கண்ணில்லாத குருடன். இன்னைக்கு 2015 வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வரும்போது அரிசி பருப்புலாம் வீடு வீடா கொண்டு கொடுத்தது யாருன்னா இந்த சமுதாயத்து மக்கள் தாங்க. இதை மாற்று சமுதாயம் ஒத்துக்குது. அரசாங்கம் கூட அப்புறம் தான் வரும். அண்ணாச்சி தான் முதல்ல நிற்பான். அந்த சமுதாயத்துல பிறந்த நம்மளை குறை சொல்பவர்களை அனைத்து இன மக்களும் ஒன்றாக வந்து நம்ம போராட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இதே சமயம் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு நீங்க ஓங்கி ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அவங்க நமக்காக எப்பவோ போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கைத்தட்டல் மூலமா அவங்களுக்கு கேட்கணும், ஐயா தைலாபுரத்துக்கு கேட்கணும். அதே மாதிரி நம்ம சூரியனும் நிலவும் போல அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களும் அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்களும் 3 மணிக்கு மேடைக்கு வர்றாங்க. இந்த வட மேடைக்கு வரும்போது நம்ம பேசுற கைத்தட்டும் பேச்சும் அந்த ஆண்டவருக்கே கேட்க வேண்டும். இந்த அண்ணாச்சை பற்றி சொல்றோம், அந்த ஆண்டவருக்கே கேட்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் மேடையில் பேச அனுமதி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் பிறந்தது நாடாராக, வாழ்ந்ததும் நாடாராக, மறைந்தாலும் என் கல்லறையில் இவன் ஒரு நாடார் மகன் என்றே கூற வேண்டும். மீண்டும் ஒரு முறை பிறந்தாலும் இந்த நாடார் குலத்திலே உரிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க நாடார் குலம், வெல்க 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 நாடார் குலம். நன்றி, வணக்கம்.